மாறுவது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்ல. ஒரு நாள், ஒரு வருடம், 2 வருடத்துல முடியாது. எனவே 30 வருட காலமாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று சிறந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறந்த பிராண்டாக மாறி இருக்கிறார்கள் குருநாகல் Al Akeem Agency என்பதை உங்களுக்கு நாங்க ஞாபகப்படுத்துகின்றோம். இவங்க வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை மட்டும் வழங்குறதில்ல, மேலும் பல சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதாவது நிறைய சமூக நல திட்டங்கள்லையும் இவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. முதலாவது வீட்டுக்கு பலம் நிகழ்ச்சி திட்டம். அதாவது வீட்டு பணிப்பெண்ணாக இப்ப குவைத், துபாய், சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு Al Akeem Agency மூலமா பயணிக்கக்கூடிய பெண்களுடைய வீட்டு தேவை, அதாவது முதல் மாத சம்பளம் எப்பவுமே வந்து தாமதமா கிடைக்கும். எனவே அந்த சம்பளம் கிடைக்கும் மட்டும் இவங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான சகல உணவு பொதியையும், அதாவது உணவு தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய உணவு பொதியை இவங்க கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய பிள்ளைகள் வந்து தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதக்கூடியவர்களாக இருந்தால், எழுதியவர்களாக இருந்தால், சித்தி அடைந்திருந்தால் அவர்களுடைய ரிசல்ட் சீட்டோட நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா தரம் 6ற்கான கல்வி நடவடிக்கைகளை வந்து Al Akeem Agency நிறுவனம் ஏற்றுக்கொள்கிறது. அதே போல OLIL pass பண்ணின பிள்ளைகளுக்கும் ரிசல்ட் சீட்டோட போனீங்க அப்படின்னு சொன்னா கல்விக்கு பலம் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக அடுத்த ஒரு வருடத்திற்குரிய கல்வி செலவையும் Al Akeem Agency ஏற்றுக்கொள்கிறது என்பதையும் உங்களுக்கு நாங்க ஞாபகப்படுத்துகின்றோம். மேலதிக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கால் பண்ணுங்க 077 37 37 100 என்ற இலக்கத்திற்கு. அது மட்டுமில்லாமல் ஹாட்லைன் இலக்கம் இருக்கிறது 1335 என்ற இலக்கம். அதற்கும் நீங்க தொடர்பினை மேற்கொண்டு நீங்க குருநாகல் Al Akeem ஏஜென்சியினுடைய சேவைகளை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய